அமைதி அமைதி.
ஆர்மினா அவன் சொன்னா
பேச தேவைன்னா கேட்கணுமா இல்லையா?
நீ ஆர்மினா அவன் கத்திக்க அவன் பசங்க ஆரம்பிச்சா நீ தாங்க மாட்டீங்க.
சைலன்ஸ், சைலன்ஸ், அமைதி, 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 அமைதி. அமைதி, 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 அமைதி. இங்க வந்திருப்பது, இங்க வந்திருப்பது ஒரு செவிலியா பையன்.
என்ன தேய்க்கிறா? என்ன தேய்க்கிறா?
ஏய், ஏய், ஏய்.
சத்தமா சொல்றா.
தம்பி, தம்பி, வீரந்திர விளையாடுங்க.
யாரு?
மணி கொஞ்சம் கொடிய போது.
அடிக்க பிறந்தவனா அடி வாங்க போறதுக்கிற கலப்ப கட்ட.
அப்ப உங்க ஓத்தா தான் வந்து பார்த்தாங்க, அத்தனை மழை நீ அடிக்கலாம். நீ யாரு?
அடிக்க பிறந்தவனா அடி வாங்க போகிற கலப்ப கட்ட.
நீங்க அடிக்கலாம் இல்லையா? உங்க வீரம் எப்படி? உங்க பலம் எப்படி?
பலம்.
எங்க பார்த்தாலும்
எங்க பார்த்தாலும் என் பெருமைதான்.
ஆ, ஆட்டு வாயில நான் தான், மாட்டு வாயிலும் நான் தான், பறவை வாயிலும் நான் தான், நாய் வாயிலும் நான் தான், நரி வாயிலும் நான் தான், கோழி வாயிலும் நான் தான்.
ஆட்டு வேலை உபரத்தா, மாட்டு வேலை உபரத்தா, பறக்கிற பறவை வேலை உபரத்தா, நாய் வேலை உபரத்தா, நரி வேலை உபரத்தா, கோழி வேலை உபரத்தா, ஏன் குஞ்சு என்னடா தம்பி டேய், என்னடா அடிச்சுங்கிற தம்பி?
என்ன?
வீரந்தரா விளையாடாத சொல்லிட்டேன். ஏய், வீரந்தரா விளையாடாத. ஏய், என்னடா ஐயா, என்னடா வேஷம் ஆடுற, என்னடா அடிக்கிற?
என்னடா?
ஏய், ஆ, என்னடா வேஷம் ஆடுற?
டேய், என்ன வேசாடுறா? ஏண்டா நான் வெளில வேசாடுறேன்டா.
ஆ, நான் பப்புனா சாடுறேன்.
கேவலம், நீ பக்கத்து வேசாடுற.
எது கேவலமா
ஏய்,
கேவலம்.
சொல்றா? கேவலமா?
தம்பியா, பத்து தூங்குறான் பாரு பையன், தம்பி குழந்தை.
ஆ ஆ,
அந்த குழந்தை ஆடுவான் உங்க வேஷத்தை.
பப்புனு வாஸ்த.
ஆ, கேவலம் பப்புனு வேஷத்தை.
ஆ, ஏய், கேவலம் பப்புனு வாசக்கார் வந்து கதை சொன்னாக்கா இந்த பொட்டெல்லாம் வெளியே வர முடியாது. ஏய், ஏய், பப்புனு வாசக்காரர் கதை சொல்லாத எந்த வாசக்காரர் வர முடியும் சொல்லு?
எங்க அடிப்படை தெரியாது. ஏய், நாங்களே லாஸ்டா சொல்லி பண்ணாங்க. அது நாங்க வந்துட்டு
ஏன் நீங்க முதல்ல வர இடத்துல ஏன் பப்புனு வாசக்காரர் அனுப்புறீங்க?
எங்களை வந்து அப்படி தேத்திடுறாங்களா உள்ளதான்.
ஏண்டா இது கேவலமான பப்புனு வேஷம்.
ஆமாண்டா.
ஏய், உன் சூர வேஷம் பொல்லாத வேஷம்.
ஏய், என்னோட வீர வேஷம் எப்படியாப்பட்ட வேஷம் தெரியுமா?
ஆ ஆ, எப்படிப்பட்ட வேஷம்? ஆ
ஏய், வில்லு வேஷம் ஆட முடியாது, மன்னர் வேஷம் ஆட முடியாது, கதாநாயகன் ஆட முடியாது, கதாநாயகி ஆட முடியாது.
ஆ
கேவலம் அந்த பபுனு வேஷம். அடிக்கிற பாரு மிருதங்கம், அவர் ஆடுவாரு.
ஆ,
பொட்டி அடிக்கிற பாரு, அவர் போடுவாரு. புரியுதா?
அப்போ அப்ப நீங்க எல்லா வேஷமும்
இது அந்த அண்ணன் போடுவாரு. கேவலம் பபுனு வேஷம் யாரும் வேணா ஆடுவாங்கடா.
அவரு பொம்பளை வேஷம்,
ஐ ஐ சொல்றா.
அவரு மொட்டைங்க பொம்பளை வேஷம் போட்ட எவ்வளவு பொருத்தமா இருக்கும்.
ஐ
காது கேக்குதா இல்லையா?
என்ன
பபுன் ரசம் சொன்னேன்.
பப்புனு வேஷமா? நீ எல்லா வேஷமும் ஆடுவ, நீ ஒண்ணுமே ஆடுவாரா?
ஏய், உன் கேவலம் பபுனு வேஷம் நான் ஆடுறேன்டா.
ஆ,
என் வில்லு வேஷத்தை நீ ஆடுறா, வாடா.
நாலு தாட்டி பறக்கணும் அந்த ஆளுக்கு.
இன்னைக்கு அவனை நான் பறக்கல, என் பேர் ராஜேஷா இல்ல.
காத்தோரமாயிருக்கும்.
ஏய், என்னடா?
எப்பா எப்பா கேட்டாங்கப்பா, மாய் இருக்கு மாய் இருக்குன்னு கேக்குறான்பா.
ஆ,
மாய் இருக்குனாக்கா நாடக பாசுக்கு நம்ம தனியா பாடு பாத்துக்குது.
ஆமா.
சோறு எங்க இருக்குன்னு அர்த்தம். இவன் சோறு அமைக்க பழகுதுவன். இவன் சோறு எங்க சொல்லி கேட்டு வராங்க. இப்ப ஒரு பப்புனு வாசம். ஆ ஆ ஆ, எதுக்காக?
ஏய், நைட்டு ஃபுல்லா கத்துறல்ல, எதுக்காக கத்துற? இந்த அரைஜான வயித்துக்கு தானே.
டேய், அது அரைஞ்சான்னு சொல்லாதா, என் வயசு சொல்லணும் அரைஞ்சான்னு. இது சொல்ல அரைஞ்சான் வயசுன்னு.
இது அரையாத வேணா.
இந்த மாதிரி இருந்தா
இப்ப என்ன வாசனியா?
டேய், நான் வந்து இந்த பபுன் வாசம்.
ஜாடி கேட்பாங்க, ஜாடி கேட்பாங்க. என்ன வாசம் வந்துட்டீங்க?
டேய், பபுன் வாசம் நான் வந்துட்டேன்.
இப்ப யார் வாசம் வந்தா?
என் வில்ல வாசம் நீ ஆடணும்.
இப்ப நான்
ஆ.
ஏய், பெட்டிக்கார காணோம், மத்தக்கார காணோம். நம்ம அடிக்கிறோம் நாலு ஜாட்டில.
ஏய், ஆடுகிறதா வெள்ள வாசம்.
கேவலம் பப்பு.
டேய், அண்டாவை காணோம், குண்டாவை காணோம். என்ன தேய்க்கிற? என்ன தேய்க்கிற? ஏய், தேய்க்காத, என்ன தேய்க்கிற? ஆ? ஏய், என்ன தேய்ச்சுங்கிற? கேவலம் கேவலம் பப்புனு வாசம்.
ஏண்டா அவன் பாடுறது தான் சொன்னான்.
சரிதா என்னப்பா? ஆ,
நீ என்ன அண்டா காண கொண்டா காண அது எப்படி அது?
இது வரைக்கும் எந்த ஒரு பெட்டி மருந்துக்காரன் சொன்னது கிடையாது. ஒரு சூர வேசக்காரன் வந்தாக்கா அவன் என்ன பாடுறானே தெரியாது உங்களுக்கு. நீங்க பாட்டு கையா புயன்னு வாசிக்கிறீங்க, அவர் மட்டும் மருந்துக்காரர் அடிக்கிறாரு. அவன் என்ன ராக வாசில பாடுறான், அவன் எதை பத்தி அவன் பொட்டிக்கார காணும் மருந்தக்கார காணும் பாடின்னு வரான். அது தெரியுமா உங்களுக்கு? அது தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
அதான் நீங்க பாட்டு வாசிக்கிறீங்க. உங்களுக்கு என்னப்பா 2500 ரூபாய் டோக்கன் வாங்கி பாருங்க. அவன் எப்படி கத்துனா உங்களுக்கு என்ன கிடைக்குது? என்னடா உட்காந்துக்கிற புட்டியா பையன்?
கேவலம் பப்புனு வேஷம் தெரியுதா? யாரு ஒருத்தவன் கூப்பிட்டாலும் ஓட்டோட்டமா ஓடியா நிக்கிறது பப்புனு வேஷம் தான். மத்தவன் நிக்க முடியுமா?
நான் கூப்பிட மாட்டேன்டா.
நீ மன்னர் வேஷம் ஆடலாம், எது? நீ மன்னர் வேஷம் ஆடலாம், நீ முனிவர் வேஷம் ஆடலாம், ஏன் பொம்பளை வேஷம் ஆடலாம்.
ஆ, யாரா?
நீ
நானா?
நான் ஆடுன்னு சொன்னீங்க, நீ சொன்னிய எல்லா வேஷமும் ஆடலாம். யாரு கூப்பிட்டாலும் ஒரே வேஷம். எந்த வேஷம்?
ஐ பாபுனு வேஷம்டா பையா.
ஆ கேவலம் கேவலம்.
இல்ல இல்ல,
ஆ யாரு வச்சாலும் வாங்கிக்கணும். எந்த வேஷம்?
பாபுனு வேஷம்.
அப்ப இது சாதாரண வேஷமா?
இல்லடா சாமி, இல்ல.
ஆ அப்ப என்னடா தொட்டிங்கிற, என்ன தொட்டிங்கிற? என்னைக்குமே இதுக்கப்புறம் பப்புனு வாசக்காரன் கேவல வாசகம் சொல்லக்கூடாது. பப்புனு வாசக்காரனா கூத்தா கிடக்குறா. கத்திரிக்காய் இல்லாத கல்யாணமும் கிடையாது, பப்புனு வாசக்கார இல்லாத நாடகமும் கிடையாதுடா.
கல்யாணமும் கிடையாது, நாடகமும் கிடையாது.
ஆ வந்துட்டாரா இப்ப சூரவாசம்? வந்துட்டாரா இப்ப சூரவாசம்? மாத்தியா?
ஆ ஆமாண்டா.
ட்ரெண்டிங் மாத்தினா இருப்பியா? ஆ ஆகட்டும்.
பையா போனா போகட்டும்.
ஆ ஆ நானாவது பரவாயில்ல நொய்யாச்சு.
ஏய், அன்னைக்கு நம்ம வரக்கூடாது இரண்டு பேரு. நீ வந்துட்ட. ஆ எங்க?
என் மச்சான் ராசாச்சு. மச்சான்.